சொர்க்கத்துக்கான வழிகள்ல அடுத்த இன்னொரு வழி என்ன தெரியுமா? அடியார்களுக்கும் அடியார்களுக்கும் இடையிலான தொடர்பு. முதலாவது செய்தியில அல்லாவுக்கும் அடியார்களுக்கும் இடையிலான தொடர்புல ஒருத்தர் அடியானை எட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது அடியானுக்கும் அடியானுக்கும் இடையிலான தொடர்புல அல்லாஹ் தாலா சம்பந்தப்பட மாட்டான். அதுக்கு அல்லாஹ் தாலா என்ன சொல்றானால், அவனோட உள்ளதை அவனோட பிரச்சனையை முடிக்கிற வரைக்கும் நான் அதுல தலையிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்றான். இந்த ரெண்டாவது பகுதி தான் உறவுகள் என்கின்ற பகுதி. நம்ம இபாதத்துகளுடைய விஷயத்துல இன்னைக்கு நிறைய கவனம் எடுக்கிறோம். இப்ப ரமலான் வருகிறதா நம்ம பொதுவாக ரமலான்ல எல்லாரும் எதுக்கு ரெடி ஆகுவோம்டா, கியாமுல் லைலுக்கு ரெடி ஆகுவோம், சதக்கா கொடுக்கறதுக்கு ரெடி ஆகும், 5 நேரம் தொழுவுறதுக்கு ரெடி ஆகும், குர்ஆன் ஓதுறதுக்கு நாங்க ரெடி ஆகுவோம். இதெல்லாம் அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையிலான தொடர்பு. மனிதர்களுக்கு இதுல சம்பந்தம் கிடையாது. ஆனா கவலையானது என்ன தெரியுமா? இதுல கூடுதல் கவனம் எடுக்கிற நாங்க அடியார்களுக்கும் அடியார்களுக்கும் இடையில தொடர்பை நம்ம யோசிக்கிறதே இல்லை. ரமலான் வாரத்துக்கு முன்னால எல்லாம் கவனமா தொழுகையில கவனம் எடுப்போம், பாவத்தை விடுறது, நிறைய நிறைய ஏற்பாடுகள் எல்லாம் நம்ம செஞ்சிருப்போம். பாவத்தை விட்டு முழுசா டிவி எல்லாம் இப்ப திருப்பிடுவோம், கேபிள் எல்லாம் கட் பண்ணிடுவோம், இந்த வேலையெல்லாம் செஞ்சிருவோம். அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையில் உள்ள தொடர்பு எல்லாம் நாங்க இப்ப சரியா ரெடி ஆகி கொண்டிருப்போம். ஆனா யாரும் ரமலானுக்கு முன்னால நான் இதுவரைக்கும் என் நானாவோட பேசாம இருக்கிறேனே, நோம்புக்கு முன்னால நான் அவனோட பேசணுமேன்னு நினைக்கிறது குறவு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த பகுதியை நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளணும். அடியார்களுக்கும் அடியார்களுக்கும் இடையில் அந்த உறவு இருக்குது. இதுல குடும்ப உறவு மட்டும் நான் இங்க சொல்ல வரல. அடியார்களுக்கும் அடியார்களுக்கும் இடையில உறவுல பெற்றோருடனான அந்த உறவு, குடும்ப உறவு, மாமா மச்சான் பெரியப்பா இவங்களோட சேர்ந்த அந்த உறவு, அதுக்கு பின்னால கொள்கை உறவு, முஸ்லீம் என்ற ஒரு உறவு, எங்களுக்கும் இன்னொரு சகோதரனுக்கும் இடையிலான உறவு. இந்த உறவுகள் சரியாகாத வரைக்கும் எங்கட நோம்ப அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த ரமலான்ல நிறைய பேர் இதுல கவனம் எடுக்கிறல்ல. நோம்புல தொழுற எவ்வளவு நீங்க இரவையில நின்று வணங்கினாலும் எங்கட சகோதரனோட கோவிச்சு கொண்ட நிலைமையில நாங்க தொழுதா அந்த தொழுகையோட நிலைமை என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரமலானுக்கு முன்னால பக்கத்து வீட்டுக்காரனோட சேருகின்ற வரைக்கும் எங்களோட 30 நாள் நோம்பும் அல்லாஹ் கிட்ட போகாது. இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கொள்ளணும். ரெண்டு பகுதியாக அல்லாஹ் பிரிச்சுக்கிறான். வணக்க வழிபாடுகள் என்பது ஒரு பகுதி, அதிலும் ஒருத்தர் சரியாக இருக்கணும்.
அதாவது உறவுகள், பண்பாடுகள் என்றது ஒரு பகுதி. இந்த ரெண்டும் 100க்கு 100% இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போகலாம். ஆனா இந்த ரெண்டுலையும் ஒருவர் கவனம் இல்லாம இருந்தா ஷைத்தான் அவருடைய விஷயத்துல பெருசா கண்டுகொள்ள மாட்டான். ஒருத்தர், சில பேரை நீங்க பார்க்கலாம், வணக்க வழிபாடுகள்ல மிக கவனமாக இருப்பார்கள். 5 நேரம் பள்ளிக்கு வருவாரு, தஹஜ்ஜத்து எழும்புவாரு, குர்ஆனோட ஒரு நெருங்கின தொடர்பு இருக்கும், நோன்பு பிடிப்பாரு, எல்லாம் செய்வாரு. பக்கத்தூட்டுக்காரனோட பிரச்சனையோட இருந்தா இவருடைய இபாதத்துல ஷைத்தான் கையடிக்க மாட்டான். அவர் தொலைவாரது ஷைத்தானுக்கு ஒரு பிரச்சனையோண்டு அல்ல, அவர் குர்ஆன் ஓதுறது ஷைத்தானுக்கு ஒரு பிரச்சனையோண்டு அல்ல. ஏன் தெரியுமா? பக்கத்தூட்டுக்காரனோட கோவிச்சு கொண்ட நிலைமையில இவர் என்ன தொழுதாலும் அதை அல்லாஹ் தஆலா எடுத்துக்கொள்ள மாட்டான். சொந்த நானாவோட பேசல, வருஷ கணக்கா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவனோட பேசாம நாம் என்ன வணக்கங்கள் செய்தாலும் அதை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். சகோதரர்களே, இதை சரியா, இந்த ஃபிக்ஹை நம்ம சரியா புரிஞ்சுக்கொள்ளணும். இல்லாட்டி 30 நோம்புல நீங்க என்ன இபாதத்து செஞ்சாலும் அதுல பிரயோசனம் இல்லாம போயிடும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அழகா சொல்றான் பாருங்க, சூரத்துல் ஹஜ்ஜில 77வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படின்னா எங்களுக்கு அல்லாஹ், எங்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான், ஈமான் கொண்டவர்களே, இர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும். நீங்க வெற்றி பெறணுமாக இருந்தால், சொர்க்கம் போகணுமாக இருந்தால் ருக்கு செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள். பாதி அல்லாஹ் சொல்லிட்டான், இபாதத்தை நீங்க சரியா செய்யணும். தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வஃஅலுல் கைர. இபாதத்தை மட்டும் செஞ்சு சொர்க்கம் போக இயலாது, வணக்க வழிபாட்டுல மட்டும் கவனமா இருந்து சொர்க்கம் போக இயலாது. வஃஅலுல் கைர, நல்ல காரியங்களையும் செய்யுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன். அல்லாஹ் தஆலா ரெண்டு பகுதியாக பிரிச்சு வை. சொர்க்கத்துக்குரிய அந்த பகுதி 50% இது, 50% இது. ஒன்றை மட்டும் செஞ்சாலும் அவர் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரெண்டுலையும் முக்கியமே தெரியுமா? இப்ப நாங்க வணக்க வழிபாடுகள்ல கூடுதல் கவனம் செலுத்துற நாங்க உறவுகளுடைய விஷயத்துல அதை விட கூட கவனம் செலுத்தணும். ஏன் தெரியுமா? வணக்க வழிபாடுகளோட இந்த பண்பாடுகளை நீங்க ஒப்பிட்டு பார்க்கிற நேரம், மற்றவர்களோடு நடந்து கொள்ற இந்த முறையை ஒப்பிட்டு பார்க்கிற நேரம், அல்லாஹ் தஆலா இதில் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி பேசுறான். இந்த ஜாயின் பண்ணி பேசுற இடங்கள்ல எல்லாம் உறவுகளோட நீங்க பகைச்சி கொண்டிருந்தா உண்ட இபாதத்து எனக்கு தேவையே இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, அதாவது சஹீஹ் முஸ்லிம்ல நீங்க பார்க்கலாம். இந்த செய்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். இது அந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு திங்களும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எங்கட வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு மலக்குமார் அல்லாஹ் கிட்ட போவாங்க.
நாங்க தொழுத தொழுக, தஹஜ்ஜத்து, ஓதின குர்ஆன் எல்லாம் இபாதத்துகள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பீங்க அதுல எல்லாம் கிளியர் ஆயிப்பாரு. அதை எடுத்துக்கொண்டு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் போவார்கள். அல்லாஹ் தஆலா என்ன செய்வான் தெரியுமா? இணை வைக்காத எல்லோருடைய வணக்கங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஷிர்கு செய்யாம யாரெல்லாம் இபாதத்து செய்றாங்களோ அவங்க எல்லாரும் இபாதத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அவருடைய தொழுகை எல்லாம் ஏற்றுக்கொள்வான், அவருடைய சுன்னத்தான நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அவருடைய சதக்காவை அல்லாஹ் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வான். ஒரு மனிதனை தவிர நாங்கள் ரசூலுல்லாஹ் ரெண்டு பேரை தவிர. யாரை தவிர தெரியுமா? எந்த ரெண்டு பேர் பேசாமல் இருக்கிறார்களோ, ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரனோட பிரச்சனைன்னு வைங்க, அல்லது தம்பியோட பிரச்சனைன்னு வைங்க, நானாவோட பிரச்சனைன்னு வைங்க, மாமாவோட பேசலன்னு வைங்க, பெரியப்பாவோட வருஷ கணக்கா பேசலன்னு வைங்க, இவங்களோட அமல்களும் போகும் அல்லாஹ் கிட்ட. இவர் ரெண்டு பேரும் தொழுவாங்க. ஆனா உதாரணத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை, அவனை மூஞ்சேம் பாக்குறல, அவனுக்கு நம்மட வீட்டுல ஒரு ஆணம் காய்ச்சி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மனசு இல்லை. நம்ம காய்ச்ச ஆணத்துல கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ரா ஊத்தி ஒரு சாப்பாட்டுல ஆணம் கொடுக்க அவன் மூஞ்சையும் பார்க்கப்படாதுன்னு ரெண்டு பேரும் பள்ளியில வந்து தொழுகிறாங்க. அவரும் வாரார் பள்ளிக்கு, பக்கத்து வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் வந்து முன் சப்புல நின்று சுண்ணத்தும் தொழுது பரலையும் தொழுது பின் சுண்ணத்தையும் தொழுதுட்டு வீட்டுக்கு போறாங்க. இந்த ரெண்டு பேர தொழுகையையும் அல்லாட்ட ஏற்றுக்கொண்டா அல்லாஹ் தஆலா என்ன பதில் சொல்லுவான் தெரியுமா? மலக்குமார் போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டியா அல்லாஹ், இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காராக்கள், ஆனா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படின்னா அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்ன தெரியுமா? இதான் மிக முக்கியம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான் தெரியுமா? அன்லிரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா, அன்லிரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா, அன்லிரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா. அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான்டா, அவங்க தொழுத தொழுக நோன்பு அதெல்லாம் இருக்கட்டும், முதலாவது ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ செல்லுங்க, அது வரைக்கும் அவங்களோட இபாதத்தை என்கிட்ட கொண்டு வராதீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். எனக்கு தேவையில்லை, முதலாவது மனுஷனாக வாழ சொல்லுங்க. அதான் இஸ்லாம். இஸ்லாம் என்றாலே வரைவிலக்கணம் என்ன தெரியுமா சகோதரர்களே? இந்த ஒரு நிலைமை நம்ம தெரியாமல் வாழுகிறோம். இந்த உறவு முறிவோடு நாம் வாழுவோமாக இருந்தா நீங்க 30 நோன்பு பிடிச்சாலும் 30 நோன்பே மலக்குமார் எடுத்துட்டு போவாங்க அல்லாஹ் கிட்ட. அல்லாஹ் சொல்லுவான், நானாக்கும் தம்பிக்கும் பேசிட்டு அந்த 30 நோன்பே கொண்டாங்க நேற்று. இல்லாட்டி எனக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல இஸ்லாத்தை தந்ததே அல் முஸ்லிமு. ஒரு முஸ்லிம்ண்டா முதலாவது வரைவிலக்கணம் டெபினிஷன் என்ன தெரியுமா? ஒரு முஸ்லிம் என்றாலே அவனுக்குரிய அடையாளம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதி.
எந்த ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு நாவாலேயோ கையாலேயோ நோவினை செய்யவில்லையோ அவன்தான் முஸ்லிம். அது அல்லாட்டி அவன் முஸ்லிமே அல்ல. அப்ப எப்படி அல்லாஹ் தஆலா வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வான்? அன்புள்ள சகோதரர்களே, இது சாதாரண ஒரு பகுதி அல்ல. நாங்க ரமலான்ல இந்த பகுதியை நிறைய யோசிக்கிறது குறவு. அதனாலதான் சில மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள், ரமலானில் சுவர்க்கத்தை பள்ளி வாயல்களினுடைய தூண்களுக்கு மத்தியில் மட்டும் நீங்கள் தேடாதீர்கள். ரமலான்ல சொர்க்கத்தை பள்ளிவாசல் தூண்ல மட்டும் தேடுறதில்லை, உறவுகளை சேர்ந்து நடப்பதில் சொர்க்கத்தை நீங்கள் ரமலானில் தேடுங்கள். அதான் முதலாவது செய்யணும். நானாவோட பேசல, தம்பியோட பேசலண்டா முதலாவது பேசிடணும். இல்லாட்டி நீங்க நோன்பு பிடிச்சி என்ன நினைங்க தெரியுமா? அல்லாவே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் தாலாவுடைய விதி இது மிக முக்கியமான ஒரு பகுதி. அது செய்கின்ற வரைக்கும் அல்லாஹ் தாலா தன்னிடத்திலே வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இன்னும் எந்த அளவுக்கு தெரியுமா? நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்டா, சும்மா எல்லாரும் நோன்பு பிடிக்கிறாங்க, ரமலான் வருது நோன்பு பிடிக்கிறவங்கன்றது இது பிரச்சனை அல்ல. எல்லாரும் நோன்பு பிடிக்கிறாங்க, நானும் பிடிக்கிறேன். யாரு என்னுடைய நோன்பு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு விரும்புறீங்களோ, நம்ம என்னத்துக்கு நோன்பு பிடிக்கிறோம்?